தூய ஆவியே,
அன்பின் ஆவியே, துணையாளரே, தேற்றும் தெய்வமே, ஊற்று தண்ணீரே, உள்ளம் ஏங்குதையா, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே, வர வேண்டும் வல்லவரே, நல்லவரே.
நல்ல இயேசுவே, இந்த புதிய நாளுக்காகவும் உமது பிரசன்னத்திற்காகவும் உமது அளவு கடந்த அன்பிற்காகவும் நன்றியோடு துதிக்கின்றோம். இறை வார்த்தையை கேட்கக்கூடிய வந்திருக்கும் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதியும். நற்செய்தியை பறைசாற்றுவதற்கும் என் நாவிலிருந்து கொண்டு நீர் பேசும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
ஆமென்.
ஆமேன்.
ஆமென்.
Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைய இறை செய்தியாக நம்பிக்கையோடு ஜெபியுங்கள் என்கின்ற தலைப்பிலே உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். Praise the Lord.
Praise the Lord.
Mark பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்கு வரை உள்ள வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், எவராவது இந்த மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என தம் உள்ளத்தில் ஐயம் எதுவுமின்றி நம்பிக்கையுடன் கூறினால் அவர் சொன்னவாறே நடக்கும். ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, உங்கள் உள்ளத்தில் சந்தேகம் எதுவும் இல்லாமல் ஆழ்ந்த நம்பிக்கையோடு மலையை பார்த்து பெயர்ந்து கடலில் விழு என்று சொன்னால் அது நடக்கும் என்கிறார் ஆண்டவர். அவ்வாறே நீங்கள் ஜெபிக்கும் போது எவற்றையெல்லாம் கேட்டீர்களோ அவற்றை பெற்றுக்கொண்டீர்கள் என்று நம்புங்கள் என்கின்றார். நீங்கள் கேட்பவை எல்லாம் உங்களுக்கு நடக்கும் என்றும் கூறுகின்றார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வாக்கு மாறாதவர். நீங்கள் கேட்ட எல்லாவற்றையும் நிச்சயம் நிச்சயமாக உங்களுக்கு செய்வார். நம்பிக்கையோடும் ஆழ்ந்த விசுவாசத்தோடும் நீங்கள் கேட்பவை உங்களுக்கு கிடைக்கும் வரை சோர்ந்து போகாதீர்கள். இடைவிடாது ஜெபியுங்கள். நீங்கள் என் பெயரால் எதை கேட்டாலும் செய்வேன் என்று சொல்லியிருக்கின்ற ஆண்டவர் வாக்கு மாறாதவர். உங்களுக்கு நிச்சயமாக நீங்கள் கேட்பவற்றை உங்களுக்கு கொடுப்பார்.
நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தை உங்களுள்ளும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் நடக்கும் என்கிறார் நம் ஆண்டவர். பிரியமானவர்களே, நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் உங்களுக்கு நடக்க வேண்டும் என்றால் இறை வார்த்தை இரவும் பகலும் வாசித்து தியானித்து வாழ்வாக்குங்கள். அப்பொழுது நீங்கள் விரும்பி கேட்பவை உங்களுக்கு நடக்கும். பார்வையற்ற பர்த்திமேயு எரிகோ நகர சாலையோர் அமர்ந்து பிச்சை எடுத்துக்கொண்டிருந்தார். அவர் இயேசு சர்வ வல்லவர், அவரிடம் சென்ற எல்லாரையும் அவர் சுகப்படுத்தினார் என்று அவர் அறிந்திருக்க வேண்டும். ஆகவேதான் இயேசு அவ்வழியா செல்கிறார் என்று அறிந்ததுமே, இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று கத்தினார். இயேசு கூட சென்று கொண்டிருந்தவர்கள் பலர் அவரை பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள். பின்பு என்ன நடந்தது என்பதை வாசிக்க கேட்போம். மார்க்கு பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பது முதல் ஐம்பத்தி ரெண்டு வரை வசனத்தை வாசிப்போம்.
இயேசு நின்று அவரை கூப்பிடுங்கள் என்று கூறினார். அவர்கள் பார்வையற்ற அவரை கூப்பிட்டு, துணிவுடன் எழுந்து வாரும், இயேசு உம்மை கூப்பிடுகிறார் என்றார்கள். அவரும் தம் மேலுடையை எறிந்துவிட்டு குதித்தெழுந்து இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரை பார்த்து, உமக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என விரும்புகிறீர் என்று கேட்டார். பார்வையற்றவர் அவரிடம், ரபூனி, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். இயேசு அவரிடம், நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். உடனே அவர் மீண்டும் பார்வை பெற்று அவரை பின்பற்றி அவருடன் வழி நடந்தார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இயேசு தன்னை கூப்பிடுகிறார் என்று அறிந்ததுமே பர்த்திமேயுவின் உள்ளம் மிகவும் மகிழ்ச்சியால் நிரம்பிற்று. உடனே அவர் தன்னுடைய மேலுடையை தூக்கி எறிந்துவிட்டு இயேசுவிடம் வந்தார். இயேசு அவரிடம், நான் உமக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்றார். நீர் போகலாம், உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்றார். பிரியமானவர்களே, நீங்கள் உடல் ஊனமற்றவர்களாக இருக்கின்றீர்கள் என்றால் உடல் ஊனமற்றவர்களை பார்த்து இழிவாக பேசாதீர்கள், ஏளனம் செய்யாதீர்கள், அவருடைய உரிமைகளையும் உடைமைகளையும் அபகரிக்காதீர்கள். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவின் பின்னால் சென்று கொண்டிருந்தவர்கள் பலர் பர்த்திமேயுவை பேசாதிருக்கும்படி அதட்டினார்கள். பிரியமானவர்களே, உங்களையே நீங்கள் நேசிப்பது போல உங்களுக்கு அடுத்திருப்பவர்களையும் நேசியுங்கள் என்கிறார் இயேசு. ஆகவே உடல் ஊனமற்றவர்களையும் ஏழைகளையும் விதவைகளையும் அனாதைகளையும் அடக்கி ஒடுக்காதீர்கள். அவர்கள் இயேசுவிடம் வருவதற்கு நீங்கள் தடையாக இருக்காதீர்கள். நீங்கள் கை கொடுத்து உதவி செய்யவில்லை என்றாலும் அவர்களுக்கு உபத்திரமாவது செய்யாதிருங்கள். உடல் உள்ள ஆன்ம நோயினால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்களை இயேசுவிடம் கூட்டிக் கொண்டு வாருங்கள். இயேசுவிடம் நம்பிக்கை கொள்ள அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
நான் மீண்டும் பார்வை பெற வேண்டும் என்று கேட்ட பர்த்திமேயுவுக்கு உமது நம்பிக்கை உம்மை நலமாக்கிற்று என்று சொல்லி சுகப்படுத்தினார் இயேசு. பிரியமானவர்களே, நீங்கள் நம்பிக்கையோடு எவற்றையெல்லாம் கேட்கிறீர்களோ அவற்றை நிச்சயம் நிச்சயமாக பெற்றுக்கொள்வீர்கள். நிச்சயம் நிச்சயமாக உங்களுக்கு சுகம் கிடைக்கும். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு பதினான்காம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி ஒன்று வரை வசனத்தை வாசிக்க கேட்போம்.
பேதுரு அவருக்கு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர்தாம் என்றால் நானும் கடல் மீது நடந்து உம்மிடம் வர ஆணையிடும் என்றார். அவர் வா என்றார். பேதுருவும் படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். அப்பொழுது பெருங்காற்று வீசுவதைக் கண்டு அஞ்சி அவர் மூழ்கும் போது, ஆண்டவரே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். இயேசு உடனே தம் கையை நீட்டி அவரை பிடித்து, நம்பிக்கை குன்றியவனே, ஏன் ஐயம் கொண்டாய் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவருடைய வார்த்தையை நம்பிய பேதுரு படகிலிருந்து இறங்கி இயேசுவை நோக்கி கடல் மீது நடந்து சென்றார். உடனே பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சிய போது கடலில் மூழ்கும் போது ஆண்டவரே என்னை காப்பாற்றும் என்று கத்தினார். உடனே இயேசு தம் கையை நீட்டி நம்பிக்கை குன்றியவனே ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் உங்கள் விசுவாசத்தை இழக்கும் அளவுக்கு மிக கொடிய இயற்கையின் சீற்றங்களை சந்திக்க நேரிடலாம். கொடிய கொள்ளை நோய்கள் உங்களை வாட்டி வதைக்கலாம். யுத்தங்கள் உங்களை நிலைகுலைய செய்யலாம். எதை கண்டும் அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள். இயேசுவோடே இணைந்திருங்கள். இயற்கையின் சீற்றங்களும் பெருவெள்ளமோ பெருங்காற்றோ காட்டு தீயோ எதுவுமே உங்களை ஒன்றும் செய்ய முடியாது. இயேசுவோடு இணைந்திருங்கள், அஞ்சாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே உலகில் நடக்கும் பல காரியங்களை பார்க்கும்போது தன்னுடைய விசுவாசத்தை இழந்து போகாதபடி இறைவார்த்தை இரவும் பகலும் வாசித்து விசுவாசத்தில் வேரூன்றி நில்லுங்கள். பேதுரு இயேசுவையே நோக்கி நடந்தபோது அவரால் கடல் மீது நடக்க முடிந்தது. பெருங்காற்று வீசியதைக் கண்டு அஞ்சிய போது அவர் கடலில் மூழ்கும் போது இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று கூக்குரலிட்டார். உடனே இயேசு தம் கையை நீட்டி நம்பிக்கை குன்றியவனே ஏன் ஐயம் கொண்டாய் என்றார். பிரியமானவர்களே, ஆண்டவரோடு இணைந்திருங்கள். எப்பொழுதும் நம்பிக்கையோடு ஜெபியுங்கள். உங்கள் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் துன்பங்களும் துயரங்களும் இழப்புகளும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் அடுக்கடுக்காக உங்களை தாக்கும் போது சத்தமிட்டு கூக்குரலிட்டு இயேசுவே என்னை காப்பாற்றும் என்று கத்துங்கள். கூப்பிடும் யாவருக்கும் குரல் கொடுக்கும் நம் தேவன் உங்கள் கூக்குரலுக்கு உடனே பதில் கொடுப்பார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, எங்கள் அன்றாட வாழ்க்கையில் நடக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் வென்று உமக்கு உகந்த பரிசுத்த வாழ்வாழ எங்களுக்கு அருள் தாரும். எங்கள் விசுவாசத்தை நாங்கள் இழந்து போகாதபடி எங்களை நீர் பொறுப்பெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கின்றேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.